Here we from group four have been given the topic, emerging challenges in cyber security and cyber crime. Sir, so this is to give, uh, throw light on what's happening in cyberspace. Uh, Chennai Bangalore highway, there was a problem. A person puts out a tweet saying, nine women have been murdered and their body disposed. He puts out a video and the video is uploaded from a foreign soil. We affect an arrest. We find out who's behind it. He belongs to a Tamil Charganist organization called uh, Nam Tamilar Katchi. They have roots all over the world. They have uh, sympathizers all over the world. They have elements borrowed from the banned LCT organization. So they start attacking me for affecting the carriage. Subsequently, again, when I get shifted to another district, we are required to register an affair, we arrest it. Continuously, they attack us. That's my wife, she's my batchmate, she's also a police officer. She was attacked, Her photos were mocked, and then they put out uh, my children's photo and they had uh, openly, two SPs, they put out my children's photo and they told that uh, we will eliminate them, if not now, after your retirement. That kind of uh, open assault on two SPs, the public is also watching Now Coming to the point on this topic, we gave a complaint. The government was supportive. The police department was very supportive. Three FARs were registered. But it has been three months now. We have not got replies from Instagram, Facebook and X, former Twitter. The point being, uh, we have escalated it at highest level. Me as a police officer, superintendent of police got uh, upset with the, the way they were responding. So I've gone to high court seeking a direction. To furnish the replies on who posted these threatening and obscene, uh, images. And also one of the prayers in the ICOT is to order X to take down all those offensive tweets because even now the photos of my children, wife, my photos, my photos is all there in Twitter. டெலிவரி நடந்த ஐபிஎஸ் மாநாட்டில் வந்து வருங்க வருங்க ஐபிஎஸ் வந்து இதை சொல்லியிருக்கார் ராம் தமிழர் இயக்கம் வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் மத்தியில் சொல்லியிருக்கார் இது எப்படி பாருங்க அவர் ரொம்ப நல்லா கண்காணிச்சுட்டு தானே இருக்காரு இது புதுசாக கண்காணிக்கிறாங்களா எங்களா அது ஒரு உள்துறை அமைச்சகம் நடத்தப்பட்ட அந்த நிகழ்வுல முக்கியமா சொல்றது வந்து சொல்லியிருக்காங்க அவர் இங்க தனிப்பட்ட முறையில பேசி பாக்குறது அந்த கருத்து மோதல் இருக்கிறது எல்லா அதிகாரிகள் மத்தியில ஒரு கருத்தாக்கத்தை கொண்டு போகும்போது அது வந்து இப்படி எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நீங்கள் சொல்லுங்கள் இந்திய அரசியல் அமைப்பு அதன்படி நாங்கள் பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்தில் பதிமூணு ஆண்டுகளாக இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துகிறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்தித்து தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்றுருக்கோம் முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியாக வந்து தனிச்சு நின்னே அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்கள் கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டு ஆளுறாரு ஏற்கனவே என்ன ரைடு விட்டு போனால் பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதானா அங்கே பிரிவினைவாத அதை இயக்கமா இல்லையாண்ணா எதை வச்சு பிரிவினைங்கிறார் ஒரு அடிப்படை தகுதியே இல்லாமல் நீ எல்லாம் இப்படி ஆகி பேச எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவனிஷ்டுங்கிற தமிழன் நான் தமிழன்னு சொல்கிறது உனக்கு சாவனிசம்னா எதுக்குடா இவ்வளவு மொழி வழி மாநிலங்கள் பிரித்தாங்க எதுக்கு பிரித்த தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிரித்தாங்க இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுகிறது தமிழ் சாவனிசம்னா இந்தி படிங்கிறது இந்தி சாவனிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சமீச சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா அதை பேசேன் ஒரு தடவை பேசு நாங்கள் தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவனிசம் எப்படி வருது எப்படி வருது அப்போ பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்த அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்கள் நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவணிசம் தானே இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்ங்கிறாரு அது தமிழ் சாவணிசம் தான் முதல்ல ஓன் தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாயப்படக்கு பிறந்திருந்தால் தமிழ் சாவணிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எங்களுக்கெல்லாம் இல்லை என் குடும்பத்தை என்ன ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்கள் குடும்பத்தை என் மனைவியை எங்கள் குடும்பத்தை என் தாய் தந்தையர் எங்கள் கட்சியில் இருக்கற பிள்ளைகளெல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளோ இழிவாக பேசுகிறதுக்கு வழக்கு எடுப்பியா வழக்கெடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த காய்ச்சட்டிலும் எத்தனை வருஷம் இருப்ப எத்தனை வருஷம் இருந்துருவே எத்தனை வருஷம் இருப்பேன் ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் இறங்கித்தானே தம்பி ஆகணும் கீழே ஆனால் நான் இங்கேயே தான் இருப்போம் பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளோ பேர் சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதில் எல்லாரும் பேசுனது வராமல் நீ பேசுறது மட்டும் வெளியில் வருது இப்படி அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கும் வருதே இப்படி நீ தான் ரகசியம் பாராட்டியா நீ பிரமாணம் எடுக்கும்போது இப்படி தான் எடுத்தியா இதுதான் உன் வேலையா என் கட்சியை குறை சொல்கிறதுக்கு தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்திருக்கியா இங்கே ஆ சரி மோதுறதுன்னு ஆயிடுச்சு மோதுவான் வா ஏன்னா நீ என்ன என்ன பண்ணுவேன் நீ என்ன என்ன பண்ணிடுவேன் நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு ಆಯ